பாவங்க எடப்பாடி பழனிசாமி, அவரை பார்க்கையில நமக்கே கொஞ்சம் பரிதாபமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு செய்தியாளர் சந்திப்பை கூட அவரால் முழுமையாக வந்து நடத்த முடியலை. ஒரு செய்தியாளர் கேட்க வேண்டிய கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. இப்படி ஒரு பொதுச் செயலாளரா அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள்லாம் ரொம்ப தலையில் கையை வச்சு அப்படியே குனிஞ்சிட்டாங்க. இப்படி ஒரு பொதுச் செயலாளரை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ட்டு. அவர் செய்தியாளர் சந்திப்பில் அவர் என்ன கேள்விகள் கேட்டாங்க, இவர் என்ன பதில் சொன்னார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அண்ணன் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார் தெரியுமா? முதல் முறையாக அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி இருக்கிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் கேள்வி கேட்குறாங்க, ஒரு பொதுச் செயலாளராக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? திமுறா நின்று நீ என்ன கேள்வி கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா அது ஆளுமை. அதெல்லாம் கேட்கக்கூடாது, இதெல்லாம் கேட்கக்கூடாது, இதை மட்டும்தான் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் அது பேர் ஆளுமையா? யோசிச்சு பாருங்கள். செய்தியாளர்கள் போகிறாங்க, ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி இருக்காது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற இடத்துல விடுதலை சிறுத்தைகள் இருக்காது, இப்படியான ஒரு கூட்டணி இருக்கே, இது எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, விடுதலை வந்தால் என்ன, போனால் என்ன, பாமக வந்தால் என்ன, விடுதலை விடுதலை சிறுத்தை விடுதலை, இப்படி ஒரு உருட்டல் புரட்டலோட வாய் தடுமாற்றத்தோட யாராவது செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காங்களா? இப்படிலாம் வந்து பேசலாமா? ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு தொண்டை என்ன நினைப்பான்? எடப்பாடி பழனிசாமி பற்றி என்ன நினைப்பான்? இவராக நமக்கு வந்து பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டானா? அதுக்கடுத்து ஒரு கேள்வி வைக்கிறாங்க செய்தியாளர்கள். என்டிஏ கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ், ttvdhinakaran இவங்கெல்லாம் இருக்காங்களே, அதிமுக உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுவும் இல்லை, எந்த பேச்சும் வந்து அவரால் வந்து பேச முடியல. பேசுனா மாட்டிக்கிறோமோ அப்படிங்கிற பயமும் அவர்கிட்ட வந்து இருக்குது. ஸ்ட்ராங்காக சொல்லிட வேண்டியதானே, நீங்கள் தான் வந்து பொதுச் செயலாளர் ஆச்சே, உங்கள்ட்ட தானே கட்சி கொடி சின்னம் எல்லாமே இருக்குது, ஸ்ட்ராங்காக சொல்லிடுறேன், அடித்து சொல்லணும். ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னா இதுதாங்க எங்களுடைய முடிவு அப்படின்னு சொல்லணும். என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஓபிஎஸ், ttvdhinakaran ரெண்டு பேரும் இருக்காங்கன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியோடு சேர்ந்து இவங்கெல்லாம் வந்து பயணித்து தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். இப்போ அதே என்டிஏ கூட்டணி வந்து அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க போகிறாங்கங்கிறதும் எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெரியுமா தெரியாதா? அவர் தானே தலைமை, தெரிஞ்சாகணும். அப்போ அந்த கூட்டணிக்குள்ளே டிடிவி தினகரனும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் இருக்காங்க, உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா எந்த விதமான பதிலுமே கிடையாது. கம்முன்னு போயிட்டாரு. அதற்கடுத்து ஒன்று கேட்குறாங்க, நீங்கள் முதலமைச்சராக வந்தோன்னா அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு பெற்று தருவேன்னு சொல்லியிருக்கீங்களே என்ன அப்படின்னு. அதெல்லாம் முடிஞ்சு போன கதைங்க, அதெல்லாம் இப்போதைக்கு பேசாதீங்க. நீங்கள் வாட்டில் வந்து ஏதாவது ஒரு நியூஸ் வந்து சூடாக இருக்கணும், பிரேக்கிங் நியூஸ் போடணும், ஏதாவது உங்களுக்காக ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக நீங்கள் இதெல்லாம் எடுத்து போட்டுறக்கூடாது, இதெல்லாம் செய்தியாக்கிடக்கூடாது, அதெல்லாம் முடிஞ்சு போனது. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இதெல்லாம் வந்து முடிஞ்சு போனது அப்படிங்கிறாரு. என்ன முடிஞ்சு போனது? பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அது முடிஞ்சு போன காரியமாக? அது அதிமுக மூணாவது முறையாக ஆட்சி அமைக்காமல் போகிறதுக்கு முதல் காரணமே அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தான். இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா என்ன? அதுலேயும் எடப்பாடி பழனிசாமி ஒரு செய்தியாளர் பார்த்து கேட்குறாரு, இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அது மத்திய அரசு வந்து இப்போ ஒரு சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க, அது வந்து அது அப்படி நடக்கும். ஆனால் நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து கேள்வியாக கேட்டு இது ஒரு நியூஸாக போட்டு பரபரப்பை ஏற்படுத்தலாம் நீங்கள் நினைக்காதீங்க. அதெல்லாம் முடிஞ்சதும் முடிஞ்சு போச்சுங்க, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வம்பா மாட்டிக்கிட்டார் இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுல. ஏன்னா அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை நான் வந்து முதலமைச்சராக வந்தவொடனே நான் பெற்றுத் தருவேன்னு சொன்னார் இல்லையா, விழுப்புரத்தில் தான் சொன்னார்னு நினைக்கிறேன். சொன்னார். தென் மாவட்டங்களில் பத்தி எரிய ஆரம்பிச்சிருச்சு. சிவகங்கையாக இருக்கட்டும், ராமநாதபுரமாக இருக்கட்டும், இங்கிட்டு இப்போ தென் மாவட்டங்களில் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இப்படி இடங்களா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போஸ்டர்கள் வந்து நிறைய அடித்து ஒட்டிட்டாங்க. தென் மாவட்டங்களில் புறக்கணிச்சிட்டு இன்றைக்கி முதலமைச்சராக வந்தால் நான் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை நான் வன்னியர்களுக்கு வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்றீங்க. அப்போ தெ தென் மாவட்ட மக்களை வந்து மீண்டும் நீங்கள் துரோகத்தை செய்கிறீங்க, நீங்கள் எங்கள் எங்கள் தென் மாவட்டத்து பக்கம் நீங்கள் பிரச்சாரத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா சாதி அமைப்பினருமே பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அடித்து ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் எவ்வளவு பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்குன்னு தெரியுமா? இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்காம இருந்திருந்தாங்க, அன்னைக்கு அரசியல் வியூகத்தை வந்து அவங்க சரியான முறையில் வகுத்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக மூணாவது முறையாக ஆட்சி அமைச்சிருக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் எடப்பாடி தொகுதியிலேருந்து ஜெயிக்கிறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்குள்ளே வரணுங்கிறதுக்காக இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்குறாங்க. தென் மாவட்டம் போச்சா, ஆட்சி இழந்தாச்சா? சரி, ஆட்சி இழந்த பின்னாடியாவது சரி நீங்கள் வந்து ஒரு சுற்றுப்பயணம் போகிறீங்க, மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, சரி இந்த விழுப்புரம் போனீங்க, மக்கள் எல்லாரும் வந்து அதிமுகவுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல. அங்கே போய் நின்றுக்கிட்டு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்து நான் முதலமைச்சராக வந்து பெற்றுத்தருவேன் அப்படின்னா இது என்ன? மாவட்ட மக்கள்லாம் வந்து இவ்வளவு கோபத்தில் வந்து இருக்கிறாங்க, இதனால தான் நான் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட அறிக்கை ஏதாவது வெளியிட்டிருக்காங்க? ஒன்றுமே வெளியிடலை. இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடுனால எடப்பாடி பழனிசாமி வம்பா மாட்டிக்கிட்டாரு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் கூட்டணியின் போது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது அதிமுகவுக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சியை இழுக்கிறதுக்காக அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுக்குறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் கேட்டாங்க, நான் வந்து இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்து எங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்களோட கூட்டணி வச்சுக்கிறோன்னு சொன்னாங்க. கொடுத்தாரு. அப்பயுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொன்னாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இன்னாருக்கு இவ்வளோதான் சொல்லிப்போட்டு நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா ஓகே, இதை வந்து நீங்கள் நீதிமன்றம் போச்சுன்னா நிற்காது, கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எவ்வளோதான் சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி கேட்டாரா?
கேட்கல. இன்னைக்கு அதே பத்து புள்ளி ஐந்து சதவீதம் பற்றி செய்தியாளர்கள் கேட்ட உடனே இதெல்லாம் முடிஞ்சு போன காரியம் அப்படிங்கிறார். முடிஞ்சு போன காரியம் கிடையாது, அதிமுகவையும் முடித்த காரியம் இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம். இப்போ அதிமுகவை பற்றி ஒரு சிலர் எவ்வளோ என்னென்னமோ விமர்சனம் பண்ணுறாங்க. அதிமுகங்கிற கட்சி இருக்கா அப்படிங்கிறாங்க, பிஜேபி வந்து விழுங்கிருச்சுங்கிறாங்க. இந்த விமர்சனத்துக்கெல்லாம் கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னென்னா அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு தான். ஏன் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு வீராப்பா பேசிட வேண்டியதானே, நான் இதனால தாங்க கொடுத்தேன், இவங்க வர்றதுங்கிறதுக்காக கொடுத்தேன், இது இது வந்து தென் மாவட்ட மக்கள் இதெல்லாம் பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு சொல்ல வேண்டியதானே, முடியாதே. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஏன் அது வந்து முடிஞ்சு போன காரியம் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, மத்திய அரசு வந்து இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்று நடத்துகிறாங்க, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போதே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்ட உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு இது குளிர்காஞ்ச மாதிரி போச்சு. ஆனால் வந்து மத்திய அரசு அறிவிச்சிட்டாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் முடிஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசுகிறாரு. தென் மாவட்ட மக்கள் சும்மா இருப்பாங்களா? ஆ இப்போ எடப்பாடி பழனிசாமி ஏன் வந்து இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்து கடந்து போனார் அப்படின்னா தென் மாவட்டங்கள் ஏற்பட்ட மிகப்பெரிய எதிர்ப்பு தான். ஏன்னா அடுத்து தென் மாவட்டங்களுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு அவர் போகணும். தென் மாவட்டங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த புதுக்கோட்டையோட நிப்பாட்டியிருக்காரு. நீ அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சி, மதுரை, அங்கிட்டு வந்து இப்போ கன்னியாகுமரி, நீ திருநெல்வேலி, சிவகங்கை இப்படி ஏரியாக்கெல்லாம் போகணும் இல்லையா, பிரச்சாரத்துக்கு போகணும் இல்லையா? அப்போ எடப்பாடி பழனிசாமி மாட்டிக்கிடுவார். அப்பவும் இதே கேள்வியை செய்தியாளர்கள் கேட்டாங்க அப்படின்னா முழிச்சுக்கிடுவார், பதில் சொல்ல முடியுமா? இதையெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறாரோ அப்படிங்கிற ஒரு கவலை வந்து நமக்கு இருக்குது. கையில் காசு பணம் இருக்கிறதுனால எதை வேணாலும் சாதிச்சிடலாம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு பார்த்தீங்களா, அது பெரிய முட்டாள்தனம். காசு பணம் இருக்கிறதுனால ஒருத்தன் வந்து பெரிய மனுஷனை ஆகவே முடியாது. இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒத்த ஆள் தான், அவர் பின்னாடி வந்து தொண்டர்கள் இருக்கிறாங்க, பொதுமக்கள் இருக்கிறாங்க, மக்கள் செல்வாக்கோடு இருக்கிறாங்க. இன்றைக்கி அதிமுக அரசியலை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா, தேர்தல் காலத்தில் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா ஓபிஎஸ் இல்லாமல் எடுத்துகிட்டு போய் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்க முடியுமா? இல்லை ஓபிஎஸ் இல்லாமல் தான் நீங்கள் வந்து ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்க முடியுமா? யாரும் கூட்டணிக்கு வர்ற மாதிரி இல்லைங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பியோ பிஜேபியை நம்பியோ இங்கே வந்து கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாராக இல்லை. இன்னும் வந்து இன்னும் எலெக்ஷனுக்கு இன்னும் நாலு வருஷம் கிடந்தாலுமே கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்க. அவர் சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி, இன்னும் எட்டு மாத காலங்கள் இருக்குது, எது வேணாலும் நடக்குங்க, ஒன்றும் நடக்காது, யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க. மிஞ்சி போனால் தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை நாங்கள் தர்றோம்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழியோட ஒரு க கையெழுத்து போட்டு கொடுத்து ஏதாவது வச்சா அவங்க வேணால் கொஞ்சம் வரலாம், அதற்கான வாய்ப்பு வந்து இருக்கே தவிர மற்றபடி யாருமே வந்து கூட்டணி பெருசாலாம் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த டிடிவி தினகரன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இருக்காங்க, உங்கள் நிலைப்பாடு என்ன அப்படிங்கும்போதே உங்களால் வந்து பதில் சொல்ல முடியலையே. அப்போ நீங்கள் அரசியலை எப்படி சந்திக்க போகிறீங்க? எப்படி மக்கள் முன்னாடி நின்று எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்க போகிறீங்க? யாராவது ஓட்டு போடுவாங்களா? எடப்பாடி பழனிசாமி நம்புவாங்களா? பிஜேபியை நம்புவாங்களா? இல்லை வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையை தான் நம்புவாங்களா?
ஒன்றும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி போனாரோ அதே மாதிரி கணக்கில் தான் இன்றைக்கி வந்து வாசவுட் ஆகக்கூடிய சூழ்நிலை தான் நீ எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அந்த செய்தியாளர் சந்திப்பெல்லாம் வந்து நீங்கள் வேணால் பாருங்கள், ஒவ்வொரு எல்லா சேனல்லையுமே வந்து இந்த எடப்பாடி பழனிசாமியுடைய செய்தியாளர் சந்திப்பை போட்டிருக்காங்க. அவர் என்ன உருட்டு உருட்டுறான்னு பாருங்கள், அது சொல்ல முடியாமல் திணறதையும் பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு பொதுச் செயலாளர் கட்சிக்கு நமக்கு தேவையா அப்படிங்கிறதான் இன்றைக்கி வந்து இப்போ அதிமுகவுடைய தொண்டர்கள்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய பாடத்தை புகட்ட போது தென் மாவட்ட மக்கள் வந்து சரியான பதிலடி கொடுக்க போகிறாங்க. நன்றி, வணக்கம்.